திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய கந்தபுராணம் பாகம் இருநூற்று பதினைந்து, தக்ஷகாண்டம், வள்ளியம்மை திருமண படலம், பகுதி இருபத்து ஒன்று. திருமண விழா சிறப்புகள் மிக நன்றாக அங்கே நடைபெறுகின்றன. அப்பொழுது பிரம்மதேவர் திருமண வேள்வி வேட்பதற்கான வேள்வி விறகு, பசிய தர்ப்பை புல் முதலிய வேள்வி பொருட்களோடு தவமுடைய முனிவர்களெல்லாம் சூழ்ந்து வர திருமணச் சடங்கு நிகழ்த்துவதற்குரிய இடத்தை அடைகின்றார். உமையம்மையாரோடு இறைவனான சிவபெருமான் ருத்ரர்களெல்லாம் புடைசூழ்ந்து வர அத்திருமண மண்டபத்திலே ஒரு உயர்ந்த அகன்ற இருக்கையின் மீது வீற்றிருந்து அருளினார். கௌஸ்துபமணி நிலைபெற்று விளங்கும் மார்பினை உடைய திருமால், இந்திரன், மற்ற தேவர்கள் ஆகியோர் முருகவேளை வணங்கி அந்த மண்டபத்திலே தங்களுக்குரிய ஆசனங்களிலே அமர்கின்றார்கள். முருகப்பெருமானை எழுந்தருளச் செய்து வான்கங்கை முதலான பல புண்ணிய நீர்களினால் மந்திரம் ஓதி நூல் முறைப்படி திருமுழுக்கு ஆட்டுகின்றார்கள். திருமஞ்சனம் ஆட்டிய பின்னர் வெள்ளை நிற மிருதுவான ஆடையாலே ஈரத்தை உலர்த்தி அகற்றி உயர்ந்து ஒளி வீசும் சுடரை உடைய மணியாலான அரைஞானும் கோவணமும் பட்டும் பிறவுமாகிய பொருத்தமானவற்றை அணிந்து எம்பெருமானின் திருமேனியில் சந்தன குழம்பை விளங்கும்படி பூசுகின்றார்கள். தேவர்களெல்லாம் வியந்து நோக்கும்படி ஒன்பது வகை மணிகளும் ஒளிர்கின்ற தெய்வத்தன்மை வாய்ந்த முடி அணிகலனை திருமுடியை ஒப்பனை செய்த பின்னர் தலையிலே சூட்டுகின்றார்கள். முருகப்பெருமானின் திருநெற்றியிலே நெருப்புக் கண் போன்று ஒளிரும் மணியாலான நெற்றிப்பட்டத்தை அழகுற கட்டுகின்றார்கள். மகரக் குழைகளை திருச்செவியிலே அணிவிக்கின்றார்கள். திங்கள் ஒளி போன்று வெண்ணிற ஒளி வீசுகின்ற மூன்று திருக்கோடுகள் எம்பெருமானின் நெற்றியிலே விளங்க அத்திருநெற்றியிலே அழகிய திலகத்தை அணிவிக்கின்றார்கள். முருகப்பெருமானின் திருநெற்றியில் உள்ள திரிபுன்றம் உலகத்து புற இருளை நீக்குவதோடு ஆன்மாக்களின் அகையிருளையும் நீக்கி ஒளி வீசுகின்றது. முருகப்பெருமானின் தோளிலே ஒளிரும் மணி இழைத்த அங்கதம் எனும் அணிகலனையும் உத்தம லட்சணமான கோடுகளை உடைய மார்பிலே பலவகையான ஆபரணங்களையும் அணிவிக்கின்றார்கள். வஜ்ரமணி கடகத்தை பெரிய கைகளிலே திருக்கரங்களிலே ஏறச் செறித்து தனது திருமேனி அழகிலே என்றும் இளமை உடையவராகவும் ஆனால் ஞானத்திலே என்றும் முதியவருமாக இருக்கின்ற அவ்வொப்பற்ற பெருமானை அவரைப் போன்றவே உருவத்தால் சிறுத்து விலையாலே எல்லையற்ற மதிப்பினை உடைய மணி மோதிரத்தை திருக்கரங்களிலே அணிவிக்கின்றார்கள்.
அரிதெழும் குரலை உடைய கிண்கிணியும் சிலம்பும் தண்டையுமாகிய அணிகலன்களை சிவந்த திருவடிகளிலே பூட்டி எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி நிற்கின்றனர். பின்னர் புகழ் பரப்பும் ஆறுமுகப் பெருமான் அவ்வணையிலிருந்து எழுந்து இசைக்கருவிகள் முழங்கவும் கொடிகள் நெருங்கவும் பெருகிய இருட்டினை அழிக்கின்ற திங்கள் வெண்குடை நிழற்றவும் அரம்பை மகளிர் கவரி வீசவும் அமரர்கள் புடைசூழ்ந்து வரவும் குதிரையின் மிசையேறிச் செலுத்தி திருநகர வீதி திருவுலா சென்றருளினார். மணம் கமழ்கின்ற வீதியிலே நகரத்தில் உள்ளவர்கள் திருப்பணி இயற்ற உலாக்கொண்டு போகும் எம்பெருமான் திருமுன்னர் முனிவரெல்லாம் இனிதாக தங்கள் கரங்களிலே கரகங்களிலே நீரைச் சிதறி வாழ்த்தி பாடி வணங்குகின்றார்கள். பெண்கள் எல்லோரும் மங்களப் பொருட்களை ஏந்தி கொண்டு வாழ்த்து பாடுகின்றார்கள். அஷ்டமங்கலங்களை ஏந்தி கொண்டு வாழ்த்துகின்றார்கள். தேவ மகளிர் பஞ்சும் நெய்யும் புளுகும் கற்பூரமும் தடவிய இனிய விளக்குச் சுடரை உடைய உயர்ந்த தங்கத் தட்டினை பூந்தொட்டினை ஏந்தி கொண்டு எம்பெருமான் திருமுன்பு வந்து காட்டுகின்றனர். எம்பெருமான் குதிரையிலிருந்து இறங்கி திருமண மண்டப தலைவாசலுக்கு எழுந்தருளுகின்றார். வேடராஜனான நம்பியரசர் அவருடைய மனைவி முருகப்பெருமானின் சேவடிகளை இனிய பாலால் கழுவி சிறந்த மலர்களைச் சூட்டி விம்மிதம் எய்தி பாத பூஜை செய்து விளக்கும் சுற்றி காட்டினார். திருமண மண்டபத்துள்ளே எழுந்தருளிய முருகப்பெருமான் அங்கே வீற்றிருக்கின்ற இறைவியாரையும் இறைவனாரையும் வணங்குகின்றார். மலர்ந்த திருமுகத்தை உடைய அம்மையப்பர் இருவருடைய திருப்பணியை மேற்கொண்டு தங்க சிம்ஹாசனத்தின் மீது அமர்ந்தருளினார். இதே நேரத்தில் விஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமி வள்ளி நாயகியாரிடம் சென்று வள்ளி நாயகியாருக்கு ஒப்பனை செய்கின்றாள். மகாலட்சுமியானவர் வள்ளி நாயகி அம்மையாரிடம் சென்று அம்மையார் ஏற்கனவே தரித்திருந்த ஒப்பனைகளையெல்லாம் அகற்றி புது ஒப்பனை செய்யத் தொடங்கினாள். கலைமகளான சரஸ்வதியும் இந்திராணியும் வள்ளியம்மையாரை திருமஞ்சனம் ஆட்டுகின்றார்கள். மெல்லிய மலர்களின் மணம் மேற் ஏற்றப்பட்டு மாட்சிமை உடைய எண்ணெயை அள்ளி தன் வளையல்கள் ஒலிக்கும்படி வள்ளி அம்மையாரின் கூந்தலிலே அந்த எண்ணெயை தேய்த்து இனிய மாண்புடைய நெல்லிக்கனி சாறு ஊட்டப்பட்ட சாந்தினை தேய்த்து ஐந்து வகை நறுமணமும் பத்து வகை துவரும் முப்பத்து இரண்டு வகை ஓமாலிகையும் நீவி உடல் திகழும்படி திருமஞ்சனம் ஆட்டுகின்றனர். பின்பு ஈரம் புலரும்படி நுண்ணிய நூலால் ஆன துகிலினை ஏந்தி முழுவதும் கோதி நீரில் நனைந்த ஆடையை அகற்றி ஒப்பற்ற செம்பட்டாடையை உடுத்தி மலர் மாலையையும் மணிமாலையையும் தொங்கவிடப்பட்ட ஆசனத்திலே வள்ளியம்மையாரை இருக்கச் செய்து யானை தந்தத்தால் ஆன சீப்பினால் கூந்தலை வாரி முடிக்கின்றனர். உலகம் முழுதும் மணம் கமழ்கின்ற புளுகு கலவையினை நறுமணப் புகையினை ஊட்டி முறையாக தடவி கூந்தலை குழலாக வகுத்து அமைத்து கொண்டு பின்னர் வலிமையுடைய ஆனேற்றின் இமிலினும் காட்டில் அழகியதாய் கொண்டை கட்டி ஒளி வீசும் நீல மணி போன்ற நிறமுடைய பனிச்சையாக துகிலினை இணையாக விரித்து அதன்மேல் கிடத்தி கட்டி ஒப்பற்ற ஐந்து பகுப்புடைய கூந்தல் மேலும் அழகு திகழும்படி முத்துமாலை தொங்குகின்ற மணியால் ஆன மகரம் எனும் அணியை அணிவித்தனர். தூயதான நல்ல குவளை மலரை வேங்கைப்பூவின் மணம் வீசுகின்ற இனிய குழலிலே செருகி பின்னர் முல்லைப்பூவால் ஆன நறுமணமிக்க மாலையினை உச்சியின் பக்கத்திலே கட்டி பொன்னாலான பசிய மாலையினை மணம் கமழும் கூந்தலைச் சுற்றி மின்னல் போன்று அழகு செய்கின்றனர். வள்ளி நாயகி அம்மையாரின் திருக்கூந்தலிலே தலையிலே ஸ்ரீதேவி என்ற தலைக்கோலத்தையும் பிறை வடிவிலான ஆபரணங்களையும் மயில் வடிவிலான ஆபரணத்தையும் வலம்புரி வடிவிலான அணியினையும் நன்றாக அலங்கரித்தனர். மேகக்கூட்டம் போல் இருக்கின்ற வள்ளியம்மையாரின் சிரஸ் மேகங்களின் இடையே ஒரு பாம்பு புகுந்து நிலவினை தீண்டுவது போல அந்த திங்களைப் போன்று விளங்குகின்ற நெற்றிச் சுட்டியினை அணிவிக்கின்றார்கள். நெற்றியிலே பொற்பட்டத்தினை கட்டி நாகம் உமிழ்ந்த வளப்பமுடைய மணி போன்று திகழும்படி திலகம் தீட்டுகின்றார்கள். வள்ளியம்மையாரின் திருநேத்திரங்கள் அவை வள்ளியம்மையார் விஷ்ணுவின் மகள் என்றதனால் அவர் போன்று கருத்த நிறம் உடையதாகவும், இளம் மான் வள்ளியம்மையாரை ஈன்ற காரணத்தினாலே அந்த மானைப் போன்றவே கண்களும் அமைய, வேடர்குடியில் வளர்ந்தமையால் வேடர்களின் கையில் இருக்கின்ற அம்பு போன்று கூர்மை பெற்று தோன்றுகின்ற வள்ளியம்மையாரின் விழிகளுக்கு மேலும் கரிய மையினை பூசுகின்றார்கள். வலம்புரி ஈன்ற முத்து மற்றும் நரிய முல்லை அரும்பு போன்ற பற்களின் தொகுதி அமைந்த பவளம் போன்ற வள்ளியம்மையாரின் திருவாய் என்ற கோயிலில் கொழுவிய மணி முன்றிலிலே காவல் செய்வது போன்று நீண்ட நாசி, அந்த நாசியில் வலம்புரி ஈன்ற முத்து ஒன்று தூங்கா நின்ற விளக்கு போன்று இருக்கின்ற தங்கத்தாலான தொடர் ஒன்றை கோர்த்து அணிவிக்கின்றார்கள். தாமரை மலரை அழகால் வென்ற செவ்வரி படர்ந்த மதர்ப்புடைய திருக்கண்களை நோக்கிய மகர மீன் இவை செவ்விய கயல் மீன்களாகும் என்று கருதி வந்து நெருங்கியிருப்பது போன்று மகர மீன் வடிவிலான குழையினை திருச்செவிகளிலே அணிவிக்கின்றார்கள். வள்ளி நாயகி அம்மையாரின் திருக்கழுத்து அது முருகப்பெருமானால் மங்கள நாண் அணிவிக்கப்படக்கூடிய திருக்கழுத்து, அதிலே பாற்கடலில் தோன்றிய சங்கநிதி பத்மநிதி இவை இரண்டையும் ஒரு சேர பெறுவதற்கு அரிய பேர் அணிகலன் ஆபரணங்களை வைத்தது போன்று கட்டுவடம் என்னும் ஒளியினை உடைய மணிகளால் ஆன ஆபரணத்தை எம்பெருமாட்டியின் திருக்கழுத்தைச் சுற்றி அமைக்கின்றார்கள். மணி மாலைகளையும் பொன் மாலைகளையும் மணமுடைய மலர் மாலைகளையும் இன்னும் பல அணிகலன்களையும் திருமார்பிலே அணிவிக்கின்றார்கள். மூங்கிலை போன்ற மெல்லிய திருத்தோளில் வைரமணியால் ஆன அங்கதம் எனும் அணியினை பூட்டுகின்றார்கள். கடகத்தினை உடைய முன்கையில் வளையல் இனத்தைச் செறியப் பூட்டி திருவிரல்கள் தோறும் ஆராய்ந்து எடுத்த மணி மோதிரங்களைச் செருகினார்கள். குளிர்ச்சி மிக்க பனிநீரில் குங்குமக் கலவைச் சாந்தினைச் சேர்த்து திருமேனியில் திமிர்ந்து மேலும் ஒளியுடைய மணிகளை துகள்படுத்தச் சுண்ணத்தையும் அப்பி மிக்க நறுமணப் புகையினை ஊட்டி பின்னர் தோன்றொளியா நின்ற மலர் மாலை பொன்மாலை சுடரா நின்ற மணியிழைத்த மதானி எனும் இவற்றோடு தெளிந்த ஒளியை உடைய முத்துமாலை திரளினையும் அழகுற அமைத்தார்கள், அணிவித்தார்கள். வள்ளி நாயகியாரின் திருமுகம் எனும் பத்மநிதியாகிய தாமரை ஈன்ற முத்தோ அல்லது கழுத்து என்ற சங்கு ஈன்ற குற்றமற்ற முத்தோ அல்லது மெல்லிய தோளாகிய மூங்கில் ஈன்ற முத்தோ அல்லது கல்லை தகர்க்கும் ஸ்தனம் என்ற யானை கொம்பில் தோன்றிய முத்தோ என்று ஐயுறுதற்கு காரணமான முத்து மாலைகள் திகழ்கின்ற மற்றைய மணிகளை தாழ்த்துதற்கு ஏற்ப முத்து மாலைகளை அணிந்தார்கள். ஆமையின் உருவத்தை உடையதாகி கடல் போன்று விரிந்து தோன்றி காமனுடைய பெரிய குதிரை பூட்டிய தேர்தட்டினையும் அழகால் சிறுமைப்படுத்துகின்ற செழிப்புடைய அல்குலிடத்தே ஐந்து மணிக்கோவை என்னும் மேகலையைச் சேர்த்தார்கள். எம்பெருமாட்டியின் திரு இடுப்பு முதல் திருக்கால்கள் வரை செம்பொன்னால் ஆன பொன் ஆடையால் பட்டாடையால் அணிவித்தார்கள். பரல்களை உடைய சிலம்பும் செம்பொன்னால் ஆன கிண்கிணியும் கூடிய பாத ஆபரணங்கள் காலில் சிறிய பரட்டினை பொரிந்தனவாக கிடந்து முரலும்படி அணிந்து நீண்ட நல்ல அழகுடைய விரல்களை ஒளிவிட்டு மின்னுகின்ற மணிகள் அழுத்திய விரல் செறி எனும் அணிகலனில் அடக்கி ஒளியுமிழ்கின்ற பட்டாகிய தோக்கையை மேன்மையுற விரித்து உடுத்தினார்கள். மேலும் செம்பஞ்சு குழம்பினை கையில் எடுத்துக்கொண்டு வள்ளி நாயகியாரின் அழகிய மெல்லிய மலர் போன்ற அடிகளை கூர்ந்து நோக்கியும் அழகு தகுதி பெற்ற தளிர் போன்ற கைகளை நோக்கியும் அக்கைகளில் ஒளிர்கின்ற நகங்களை நோக்கியும் உயர்ந்த சாதி பவளம் போன்ற திருவாயினை நோக்கியும் கூர்த்த அழகிய நாவினை நோக்கியும் இவ்வுறுப்புகளின் இயற்கை நிறத்தை இச்செம்பஞ்சு குழம்பு நிறம் பெற்றிருக்கவில்லை என்று வியந்தார்கள். உலகில் எல்லோருக்கும் கற்றுக் கொடுத்தும் பாடம் நடத்தும் ஆசிரியர்கள் அவர்களுக்கு அறிவை ஊட்டியவர்கள் மற்றொரு ஆசிரியர்கள் இருப்பார்கள். அதுபோன்று உலகில் இருக்கின்ற பெண்களுக்கெல்லாம் அழகினை உண்டாக்கும் இயல்புடைய ஆபரணங்கள் எல்லாம் வள்ளி அம்மையாரின் திருமேனியிலே சேர்ந்ததனால் வள்ளி அம்மையாரின் திருமேனியில் இருக்கின்ற அழகை தாங்களும் பெற்றனர். அவ்வாறு பெற்ற அழகைத்தான் இந்த ஆபரணங்கள் எல்லாம் பிற பெண்கள் அணியும் போது அந்த பெண்களுக்கு கொடுத்து நிற்கின்றன அந்த அழகினை. இவ்வாறு ஒப்பனை செய்து வள்ளி அம்மையாரை கூர்ந்து நோக்கி, இதென்ன வியப்பு, இந்த ஆபரணங்களெல்லாம் முன்பு கண்டறியாத புத்தழகிலே முதிர்ந்து தோன்றுகின்றன என்று மகாலட்சுமியே வருத்தப்பட்டாள். அதே போன்று இந்திராணி உள்ளிட்ட மற்ற பெண்களும் ஐயுற்று நொந்து பெருமூச்சு விட்டனர். ஆண்மையாளர்களுக்கெல்லாம் திலகனாகிய தேவதேவனுமாகிய முருகப்பெருமான் இந்நங்கையினது கடைக்கண் நோக்கம் பெறுவதற்காக பெரிய வில்லை எடுத்துக்கொண்டு வேட்டுவ இளைஞனாகவும் வேங்கை மரமாகவும் முதிர்ந்த கிழவராகவும் இவளது அடிகளிலே வீழ்ந்திருக்கின்றார் என்றால் அது எல்லாம் செய்ய தகுதியுடையனவே ஆகும் என்று பாராட்டுகின்றனர் மகாலட்சுமி உள்ளிட்ட பெண்கள் எல்லோரும். சிந்தாமணியே தெய்வத்தருவே கொந்தார் தருவில் குலவும் கொடியே அந்தாமரை சங்கு எனும் மாநிதியே நந்தாவொளியே நரையே அமுதே மாவின் குயிலே மருதின் கிளியே காவின் மயிலே காணப்புறவே பூவின் அன்னமே புறவின் பிணை என்றே இன்விழியார் இனத்தேத்தினரால் என்று பெண்களெல்லோரும் பாராட்டுகின்றார்கள் வள்ளியம்மையாரை. இவ்வாறு மலர் மாலையினையும் திலகமிட்ட அழகிய நெற்றியினையும் உடைய வள்ளி அம்மையார் தாம் இருந்த பொன் ஆசனத்திலிருந்து எழுந்து மங்களச் சடங்குகள் நிகழ்கின்ற திருமணச் சடங்குகள் நிகழ்கின்ற இடத்திற்கு எழுந்தருள எத்தனித்தார். மங்களச் சங்குகள் முழங்கவும் இனிய இசைப்பாடல்கள் பாடவும் மகளிர் புடைசூழ்ந்து வரவும் பூங்கொம்பு ஒன்று அழகிய அணிகலன்களை அணிந்து கொண்டு பந்தலினிடையே நடைபயின்றால் போன்று மெல்ல நடந்து வருகின்றார் அம்மையார். பல்வேறு அணிகலன்களும் ஒளி வீச நூபுரம் முதலிய கால் அணிகலன்களும் மேகலை அணியும் ஆரவாரிக்க நுண்ணிடை வருந்த திருக்கரங்களிலே வளையல்கள் ஒலிப்ப சான்றோர்கள் குழுமிய தலைமை சான்ற திருமணச் சடங்கு செய்வதற்குரிய தெய்வத்தன்மை உடைய மண்டபத்தின் முன்பகுதியை அடைந்து நிற்கின்றார் வள்ளியம்மையார். அத்திருமண மண்டபத்திலே செம்பொன்னால் ஆன இருக்கையில் வீற்றிருந்து அருளிய தேவதேவனாகிய சிவபெருமான் திருவடிகளை அடைந்து வீழ்ந்து வணங்குகின்றார். பின் சிவபெருமான் இடபாகத்தே பசிய பொன் அணிகலனை அணிந்து கொண்டு எழுந்தருளியிருக்கின்ற உமை அன்னையாரின் திருவடிகளை வணங்கி உமை அம்மையாரின் பழைமையான அருள் மழைக்கு அரும்பெடுத்து மலர்ந்த கற்பகத்தின் பூங்கொம்பு போன்று வளைந்து முருகப்பெருமான் பக்கத்திலே சென்று வீற்றிருந்தார் எம்பிராட்டி வள்ளியம்மையார். தொடர்ந்து வள்ளியம்மை திருமண படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.